அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு பட்டாணி குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஓவர் நைட் 1/4 கிலோ பட்டாணி ஊற வச்சுருக்கேன். அதை வந்து 2 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு போட்டு பொரிய விட்டுருங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சிடட்டும். அதோட அப்புறமாட்டி நம்ம வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பொடிசாக, அதையும் போட்டு பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு நான் இதில் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா 2 table spoon ginger garlic paste போட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த ஒரு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் கொஞ்சம் மிதுங்க விடுங்க. வதக்கினதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணியில் சேர்த்து வேக விட்டு வச்சுருக்க அந்த பட்டாணியை அப்படியே அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தண்ணியோட சேர்த்துறதே எனக்கு குழம்புக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் குழம்ப வந்து கொதிக்க விடுவோம். கொதிக்க விடுற கேப்பில் நான் அரை மூடி தேங்காய் பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா குழம்பு கொதிச்சு 10 நிமிஷத்தில் வந்துட்டு இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம அதில் போட்டுடலாம். ஸோ தேங்காய் பேஸ்ட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான pattani kurma ready. இதே இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் நான் தொட்டுக்கலாம். நான் மத்தியானம் குழம்புங்கிறனால கொஞ்சம் கிரேவி தண்ணி மாதிரி வச்சுருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு pattani kurma ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.